ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போது காதலிக்கிறவங்களுக்கும் சரி, காதலை தேடி போகிறவங்களுக்கும் சரி, அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு பெரிய தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க. காதலிக்கிறத விட உங்களால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் காதலிங்க. நீங்கள் வந்து லைஃப்பில் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. இப்போது இன்றைய சூழலில் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு விரலுட்டு என்ற அளவுக்கு வேணால் இருக்குது. பட் ஆனால் காதல் அப்படிங்கிற ஒரு பேரில் நாடகங்கள் நிறைந்த உலகம்தான் இது. அதனால காதலிக்க காதல் அப்படிங்கிற ஒரு பேருக்கு என்ன அர்த்தனே தெரியல. காதல்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தனே தெரியாமல் தான் பல பேர் வந்து நானும் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு காதலை போய் மாட்டிக்காதீங்க. அப்படி காதலிச்சு மாட்டி புரிதல் இல்லாமல் பிரிவுகள் ஏற்பட்டு விலகி வந்திருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நிறைய வரு நிறையா வருஷங்கள், மாதங்கள், வாரங்கள் வீணடிச்சாச்சு. இதுக்கப்புறமும் தேவையில்லாமல் அதே இது நினச்சி வருந்தி இன்னும் உங்கள் காலங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழுங்க, அவ்வளோதான். ஹாப்பியாக அழகாக உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நினைக்கிறீங்களோ அப்படி அழகாக மாற்றுங்க. உங்களுடைய காதல் வந்து உங்கள் வாழ்க்கையாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் காதலை காதலிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப் எங்கேயோ போயிடும். ரொம்ப சக்ஸஸ் ஆகிடுவீங்க லைஃப்பில். காதல் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஒரு பொண்ணை நம்ம வந்து லவ் பண்ணி கஷ்டப்பட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு துக்கப்பட்டு எத்தனை பட்டாலும் நம்ம திருந்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப காதலுக்கே போனீங்க அப்படின்னா அப்புறம் ராமம் பட்டை தான். அதனால் வந்துட்டு தேவையில்லாமல் திரும்ப திரும்ப போய் மாட்டிகிட்டு இருக்காதீங்க. அதில் உங்கள் வீட்டில் உங்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சிட்டு இருக்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்காக வாழ்கிற உயிரை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலி தான் எப்பயும் உங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க இருப்பாங்க இவங்க இருப்பாங்க, ஐயோ இவங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்லாம் நினச்சிங்க அப்படின்னா மதிக்காமல் போயிடுவாங்க, உங்களுக்கே புரியும். ஸோ அதனால் விட்டுருங்க. என்னடா தனியாக புலம்பிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. ரூமில் யாருமே இல்லை, நான் தான் தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது? இந்த பெங்களூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. வந்து என்னடா ஒருத்தர் நடந்து தனியாக நடந்து போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நானாக தான் இருப்பேன். எல்லாருமே சோடி சோடியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம கடைசி வரையும் இப்படியே தனியாக தான் சுற்றணும் போல். சரி, ஓகே, பை பாய். பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு போங்க.